எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பா வந்து தலைக்கறி செய்யறேன். லைக் போடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எங்க ஸ்ரீவாணி லட்டுக்கு ஒரு லைக் போடுங்க. கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம கறி போட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வைக்கலாம்.
யாருமே இல்லை. என் சொந்த பந்தம் எல்லாம் இருந்தாலும் யாரும் ஹெல்ப் இல்லை எனக்கு.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஏய் சூப்பர்.
சூப்பராக இருக்குதான் பாரு. அப்படி சொல்லு.
அம்மா, என்னம்மா பண்ற?
என்ன இன்னைக்கு நம்ம வீட்டில் தலைக்கறியும் ரத்தமும் நம்ம வீட்டில்.
ஆமாவா?
அதுக்கு முன்ன ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அம்மா இன்னைக்கு அம்மா சமையல் வீட்டில்.
நீ ஹாய் சொல்லு.
இருமா, ஸ்ரீவாணியா ஹாய் சொல்றாளா?
ஹாய் சொல்லுண்ணா.
ஸ்ரீவன் அங்கே பார்த்து சொல்லு,
ஹாய்.
லலிதா, நீயா ஹாய் சொல்றி?
சொல்லிட்டியா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா அங்க பார்த்து கேட்கணும். நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ பாப்பா நல்லா இருக்காங்க. இப்ப சமையல் செய்ய போறோம் வாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அதுக்கு முன்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, நீங்க என்னம்மா சண்டே வரும் தலைக்கறி மட்டும்தானா?
தலைக்கறி ரத்தம்.
தலைக்கறி ரத்தமா?
ஆமா, இப்ப நான் அம்மா ஃபர்ஸ்ட்
ஓ சூப்பர், ஓகே.
அதை காட்டுறேன்.
ரத்தம் செய்ய போறேன்.
வீட்டில் வந்து அப்பா தலைக்கறியும் ரத்தமும் எடுத்துன்னு வந்திருக்காருங்க. தலைக்கறி வந்து ரொம்ப நாளாச்சு நம்ம வீட்டில் சமைச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கடுகு போட்டாச்சு.
கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டாச்சு. பச்சை மிளகாவும் கருப்புலையும் போட போறேன். வெங்காயம் போட போறேன்.
இது வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த ரத்தம் வேக வச்சிருக்க ரத்தம் எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வெங்காயம் நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கின பிறகுதான் ரத்தம் போடணும்.
இந்த புரட்டாசி மாதத்துல வந்து அம்மா அப்பா மாமா 3 பேரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து
ஏய், நெடி வருது தள்ளி.
நெடி வருது, நெடி வருது.
நெடி நெடி வருது, நெடி வருது. மாத்திரை சாப்பிட்றேன் இல்லையா, அதனால மாத்திரை சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். காய்கறி சாப்பிட்டுதான் இருக்கேன், முட்டையும் சாப்பிட்டுதான்.
காய்கறியும் செய்யறோம்.
சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சும் ஒரு நாள் சண்டே வச்சு எதனா நான்வெஜ் எடுத்துன்னு வந்தாருந்தா காலையிலே அப்பா போய் தலைக்கறியும் ரத்தமும் எடுத்துன்னு வந்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு வந்து சாப்பிட. ஏன்னா வந்து விட்டமின் மாத்திரை ரத்தத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து ரத்தமும் சாப்பிடலாம், சூரட்டியும் சாப்பிடணும்னு சொன்னாங்க. அது வந்து கிடைக்கல. அதுக்கு பதிலாக தான் அப்பா இன்னைக்கு வந்து ரத்தம் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காரு.
ஆமா லலிதா, நான் எவ்வளவு ரத்தம் வேணா நான் குடுக்குறேன் லலிதா, வா லலிதா உனக்காக.
சரி அம்மா செய்யட்டும், அதுக்கப்புறம் இங்க சாப்பிடலாம். ஆயா செய்யட்டும், அப்புறமா வந்துக்கலாம்.
ஆமா, இருமல் வருது போமா.
என்ன நெடி வருது இல்ல, என்ன பண்ற வாய?
ஸ்ரீவாணிமா, என்ன பண்றேம்மா? விளையாடுறியா?
நானா யானை எங்க இருக்கு எடு பார்க்கலாம். அங்காட்டு யானை எங்க இருக்குது சொல்லு. அதான் யானையா? ஓனா எங்க இருக்கு? ஏய், குதிரை எங்க இருக்கு? ஏய், குதிரை சூப்பர். அது என்னது இது? பசு. சரி, நீர் யானை எங்க இருக்கு? எங்க காட்டு அவங்களுக்கு காட்டு. நானா ஒட்டகம் எங்க இருக்கு? ஏய், ரெண்டுமே எடுத்துட்டியா? ஒன்னு ஒட்டக சிவிங்கி, ஒன்னு ஒட்டகம். அங்க காட்டு அவங்களுக்கு. சூப்பர்.
நல்லா பொண்ணு வரலாம். அதோ லைட்டாக ரொம்ப வதக்கக்கூடாது, இது மாதிரி தான் இருக்கணும் வெங்காயம். அப்போ தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரத்தம் போட்டுக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சாமா?
ரெடி ஆயிடுச்சுமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ரத்தம் வந்து நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும். நம்ம மட்டன் குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் குழம்பு ஊற்றின்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டுக்கு சொல்கிறேன், டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும்.
Lalitha,
என்னப்பா அப்படி இல்லை, அது
எல்லாத்துலயும் கொத்தமல்லி தேவைப்படுது இல்ல?
அது வந்து நம்ம துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா இதெல்லாம் போட்டு துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடலாம். வெறும் கொத்தமல்லியை நம்ம ஜூஸ் கூட போட்டு குடிக்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இரும்பு சத்து நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ஜில் இதெல்லாம் சேர்த்துக்கினா இன்னும் ரொம்ப நல்லது. அப்புறம் ரசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ரசம் கொத்தமல்லி இல்லாத வைக்கவே முடியாது. இருந்தாலும் ஒரு சில பெரியவங்கெல்லாம் அந்த காலத்துல கொத்தமல்லி இல்லாதையே ரசம் வைப்பாங்க. எல்லாம் இப்போதான் நம்ம கொத்தமல்லி இது போட்டாதான் ரசம் வைக்கணும்னு வீட்டில் ஆம்பளைங்களை வேற டென்ஷன் பண்ணுவோம். போய் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தால் தான் நான் ரசம் வைப்பேன், இஞ்சி வாங்கிட்டு வந்தால் தான் நான் ரசம் வைப்பேன் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ரசம் வைக்கிறேன்னா அப்பா கொத்தமல்லி இல்லை வாங்கிட்டு வந்தால் தான் வைப்பேன். அவர் என்ன கொத்தமல்லி இல்லாத எதுனா ஒரு ரசம் வச்சு விடுங்கம்மான்னு. இல்லை அப்போதான் நல்லா இருக்கும்னு. ஆனால் அப்படிலாம் இல்லை. அந்த காலத்துல வந்து பாட்டிங்கெல்லாம் வந்து கொத்தமல்லி கையிலேயே புளி தக்காளி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு மிளகு சீரக கல் வச்சு நசுக்கிட்டு அப்படியே அதில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அது ஒரு சூப்பராக இருக்காது. கட்டை ரசமும் என்னமோன்னு சொல்லுவாங்க. அந்த ரசம்லாம் சூப்பராக இருக்கும்.
ஏ, அந்த ரசத்துக்கு கூட கொத்தமல்லி போடுவாங்கடி.
ஆஹா, அந்த டைம் கொத்தமல்லி போடாது, அதுக்குன்னு ஒரு இலை ஒரு இருக்கும். அந்த இலை ஞாபகம் இல்லை எனக்கு, அது பேரு. உங்களுக்கு யாருன்னா ஞாபகம் இருந்துச்சுன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அந்த இலை போட்டு அந்த ரசம் வைப்பாங்க, அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். இது நான் எங்க குடிச்சு பார்த்துருக்கேன்னா, நாங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வேலை செய்யறப்ப போவோம் பார்த்தீங்களா, அங்கே ஊர் சைடுங்களெல்லாம் எங்கன்னா வந்து நம்மளுக்கு கேம்ப் போட்டாங்கன்னா அங்கே சாப்பிட்டு இருப்போம். அந்த மருத்துவ ரசம் நல்லா இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணாத ரசம், இந்த மாதிரி ரத்தம் பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து கம்மியாக இருக்குது, அதனால மாத்திரை சாப்பிட்றன்றதுனால இன்னைக்கு அப்பா வாங்கிட்டு வந்தாரு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வாங்கிட்டு வந்தாரு. ஆனால் இது நான் வந்து சாப்பிட மாட்டேன், கூட மாமாவும் உட்காந்து சாப்பிடுவாரு.
கம்மியா இருக்கும்.
சரி, ரத்தம் பொரியல் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து அப்பா செய்ய போறாரா இல்லை அம்மா செய்ய போறாங்களான்னு தெரியல. அதுக்குள்ளே போய் நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு வந்துடுறேன். ஏன்னா அப்பதான் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப நேரம் நின்னா தலை சுத்தி கீழே விழுந்துருவாங்க லலிதா. என்னப்பா இன்னைக்குன்னா நீ மட்டன் செய்ய போறியா?
ஆ, அதுவும் வந்து தலைக்கறி.
தலைக்கறி.
தலைக்கறி. ஆ,
அப்பா செஞ்சாலே செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பா வந்து தலைக்கறி செய்கிறேன்.
ஒரு லைக் போட்டுருங்க.
ஒரு லைக் போடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதே மாதிரி ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போடுங்க.
ஸ்ரீவாணிக்கு, எங்க ஸ்ரீவாணி லட்டுக்கு ஒரு லைக் போடுங்க. ஹலோ, பெல் பட்டன் அழுத்துங்க. ஸ்ரீவாணிக்கு தலைக்கறி செய்து கொடுக்க போறேன். என்ன சாப்பிட்றியா? ஓகே. ஆ, அம்மா நம்ம இருந்தேன்
என்னது பசங்க ஸ்ரீவாணிக்கு?
தலைக்கறி செய்து கொடுக்க போறோமா?
ஏன்னா இப்போ ஸ்ரீவாணி தான், அதான் இப்போ
இந்த ஸ்ரீவாணிக்கு தலைக்கறி செய்து கொடுக்க போறேன். என்னடா தலைக்கறி சாப்பிட மாட்டேன்? ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்கும்.
ஸ்ரீவாணி தான் இப்போ கப கபன்னு சாப்பிட போறா. செஞ்சு கொடுத்தோன்னு ஒரு
மா, உனக்கு இவ சாப்பிட்டானா நீ சாப்பிட்டா எல்லாம் ஒண்ணுதாம்மா.
தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்பா வந்து தலைக்கறி செய்கிறாரு. அப்பா தலைக்கறி வந்து மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். காரம் வந்து கம்மியாக இருக்கும், மிளகாத்தூளே போட மாட்டார் பாருங்க.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன், தேவையான பொருள் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கலாம். அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான்ப்பா,
பேஸ்ட்டு கூட போடுற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட். அது
பேஸ்ட்டு இல்லை, இஞ்சி பூண்டு.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ போடு.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே வதங்கணும் ஒரு 5 நிமிஷம். தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதங்கணும்.
கலக்கி விடு, கலக்கி விடு.
நல்லா 10 நிமிஷம் வதங்கலான்றது இல்லை, கொஞ்சம் குழ குழ குழான்னு ஆகி போடும். அம்மா சொல்கிறாங்க. சரி,
பத்தாது.
இது இப்போ ஸ்ரீவாணி என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. என்ன என்னன்னா செயின் காணுமா? ஏ அவளே வைக்கிறா, அவளே எடுக்கிறா. இது என்னது? இது பத்த வைக்கிறியா? ஆ சரி, பத்தாச்சா? என்ன பண்ணலாம் இப்போ? சியா இது பண்ணிக்கலாமா? ஆ சரி. நானா
இந்த பாரு, நல்லா வதங்கிடுச்சு நைனா. இந்த பாரு, இப்படிதான் இருக்கணும். எல்லாம் பேஸ்ட் மாதிரி இருக்குது பாரு. அது மாதிரி போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு காரம் வேணுங்க, காரம் போடலாங்க போட்டுக்கலாம். திட்டமானவங்க திட்டமாக போட்டுக்கலாம். 1 2 3. இதில் வந்து கொஞ்சம் வந்து கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். இப்போ வந்து நல்லா பேஸ்ட் ஆகிடுது. இது பாரு எப்படி இருக்குது பாரு, பேஸ்ட் மாதிரி. அது ஆமாம், கரெக்டான பக்குவம்.
கரெக்டாக பக்குவம் வந்துச்சு.
இப்போ வந்து நம்ம கறி போட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக வைக்கலாம். கறி போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து இதில் நல்லா ஏறும். தெரியாதவங்க கூட இதுக்கு கற்றுக்கலாம் இதை.
ஆ, நீ செய்யற சமையலை பார்த்து.
ஆமாம் ஆமாம், என் சமையல் கரெக்டாக பார்த்து கற்றுக்கலாம் தெரியுமா? என்னென்ன போடுறோம், என்னென்ன எடுக்கிறோம், என்னென்ன செய்கிறோம். இப்போ மிளகாத்தூள் வந்து சில பேர் காரம் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். என்ன காரம் சாப்பிடாதவங்க ஒவ்வொரு அரை ஸ்பூன் கம்மியாக போட்டுக்கலாம். அது மாதிரி குழந்தைங்க நீங்கள் சாப்பிட்டா கூட கம்மியாக சாப்பிட்டுக்கலாம். பார்த்தியா?
ஆமாம்.
பாரு எல்லாம் அப்படியே இந்த தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ, ஊற்று ஊற்று.
ஒரு 2 இது தண்ணி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு மக்கு தண்ணி
2 பங்கு தண்ணி போதும், அது கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இது யாருக்கு தெரியுமா? லலிதாக்கு கண்ணு. லலிதாக்கு கண்ணு. நல்லா சூப்பரா சுண்டி நல்லா வந்துச்சுப்பா. இந்த பாருப்பா.
சுண்டிச்சாப்பா?
இந்த பாருப்பா, எப்படி இருக்கு பாருப்பா. கமல கொத்தமல்லி போட்டு ஏறிக்கலாம்.
ஆ இறங்கிட வேண்டியதுதான்.
ஆள்தான். அம்மா சமையல் எப்படி இருக்குது, என் சமையல் எப்படி இருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் ஆ.
ஓகே, என்னுடைய தலைக்கறி குழம்பு ஓகே.
பாப்பா என்ன நானா உட்காந்துக்கிற? ஐயோ பூவா பசி எடுக்குது, சாப்பிட போறேன்.
ரொம்ப அதுவா பேசுறேன்.
இதோ புவாவா.
ஓ கறி வேணாம் வேணாம். போதுமா? ஆ சரி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஆட்டு தலைக்கறி,
தலைக்கறி குழம்பு.
தலைக்கறி குழம்பு
அப்புறம் ஆட்டு ரத்த பொரியல். ஸ்ரீபாப்பா நீயே சாப்பிட்றி தங்கம்.
ஆப்பிட்டு வச்சுக்கோ வச்சுக்கோ.
லலி சூப்பராக பேசுறடி இப்போ.
ம்
நம்ம எப்படிமா இருக்க?
அப்பா செய்யறது சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ஏன்னா நான் சொல்லக்கூடாது, அதை அவங்க தான் சொல்லணும்.
நானா
எல்லாமே
ம்
எப்படி நானா இருக்க?
காரம் உப்பு எல்லாமே சரியா இருக்குது.
நல்லா இருக்குப்பா.
நீ சாப்பிட்டு ஃபர்ஸ்ட், நீ சாப்பிட்டு.
சாப்பிடு.
ஸ்ரீ பாப்பா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு தங்கம்.
தாத்தா செய்தது நல்லா தான் இருக்கும்.
சரி நானா எல்லாரையும் கூப்பிடவே இல்லையா நானா? வாங்க சாப்பிடலான்னு. வாங்க சாப்பிடலாம் ஸ்ரீ பாப்.
ரத்த பொரியல் கூட சூப்பராக இருந்தா.
லலிதா வந்து இப்போ பேசுகிற மாதிரி இல்லை,
லலிதா உடம்பு, ஆமா லலிதா உடம்பு
ஆமாம்,
அவ உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குதுங்க.
சரியில்லை.
அவளுக்கு அப்படியே டயர்டாக இருக்கு.
மாத்திரை சாப்பிட்றா, வீக்கா இருக்கிறதுனால மாத்திரை சாப்பிட்றா.
மாத்திரை வந்து அந்த ஆமாம் வீக்காக இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த்து மாத்திரை கொடுத்துட்ருக்காங்க.
அவ மூஞ்சே தெளிவு இல்லை, எங்களுக்கு பேசுறதே இல்லை.
இல்லைன்னா நம்மளை பேசவே விட மாட்டா, நடுவில் நடுவில் பூந்துருவா.
போட்டி வேற வச்சுக்கணும். போட்டிக்கே
லலிதா இப்போ போட்டி வச்சுக்கலாமா?
நான் இப்போ போட்டிக்கெல்லாம் வரல. இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுங்கிறாங்க.
சாப்பிட சாப்பிட மாட்டா இப்போ போட்டோம்.
ஆ ஆய் நம்ம ரெண்டு பேரும் வரலாமா?
போட்டிக்கு வர.
நான் வரலாம்.
நான் வரல, நீ சாப்பிடு. நீ சாப்பிடு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே ஓகே பாய்.
நான் சொல்றதுக்கு பதிலாக ஸ்டீவானே சொல்லிட்டா உண்மையாலுமே சாப்பாடு ரத்தம் பொரியலும் நல்லா இருக்கு. அப்பா வச்ச ஆட்டு தலைக்கறி குழம்பும் நல்லா இருக்கு.
நான் ஒன்று புரட்டாசி மாதத்தில் நாங்கள் சாப்பிட்றோன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. வந்து சில டைமிங்கில் சாப்பிட்டு தான் ஆக வேண்டிய கட்டாய சூழ்நிலை.
ஆகணும்னா சாப்பிட்டுதான் ஆகணும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதான் எனக்கு வேலை செய்யறதுக்கு வீட்டில் ஆள் இல்லை.
போன வாரம் ஃபுல்லாக காய்கறி தாங்க, போன வாரம் ஃபுல்லாக.
வீட்டில் வேலை செய்யறதுக்கு யாருமே இல்லை. சொந்த பந்தம் எல்லாம் இருந்தாலும் யாரும் ஹெல்ப் இல்லை எங்களுக்கு. இப்போ ஏன்னா அம்மா தான் செய்யணும். அதனால அவங்க சாப்பிட்டாதான் உடம்புக்கும் நல்லது. அதனால தான் நம்ம அவங்களே தொல்லை பண்ணி
அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில்
நான் சாப்பிட்டு
சாப்பிட சொல்லுவோம்.
நானா ஆனால் வந்து எல்லாரும் இந்த கறி மீன் இதெல்லாம் சாப்பிட்றது, தலைக்கறி சாப்பிட்றாங்க, அது ஓகேடி தங்கம்.
பார்ப்பீங்க செய்யணும்னு இருக்குதுல்ல.
தலைக்கறி சாப்பிட்றது எல்லாம் ஓகே.
சூப்பரா
சூப்பராக இருக்கா? ஓகேடி தங்கம். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நம்மளுக்கு ஒன்று நடந்திருக்கு. அதையும் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்ன லலிதா?
ம்.
அது வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன், சீக்கிரம் சொல்லிடுறேன் அது என்னன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நானா பாய் சொல்லு நானா.
பாய்.
பாய். மறக்க வச்சுக்கோ, போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆப்பிட்டு ஆப்பிட்டு ஆப்பிட்டு. 1 2 3.
ஆ ஓய்
ஐ சூப்பர்.
சூப்பராக இருக்குதான் பாரு. அப்படி சொல்லிட்டா பாரு.